அன்பிற்குரிய சொந்தங்களே, 52 காலகட்டம் தொடங்கி இன்று வரை இந்த மண்ணை ஆண்டவர்கள் இரண்டு தேசிய கட்சிகள், ஒன்று பாரதிய ஜனதா, இன்னொன்று காங்கிரஸ். தமிழ்நாட்டிலே இரண்டு பெருங்கட்சிகள் ஆண்டது, ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இத்தனை ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்து ஒன்றும் செய்யாததை இனி 5 ஆண்டு காலம் இவர்கள் செய்ய போகிறார்களா என்ற கேள்வியைத்தான் நாங்கள் எழுப்புகின்றோம். இந்த களம் என்பது ஒரு சண்டை களமாக நாங்கள் கருதுகிறோம். யாருக்கும் யாருக்கும் சண்டை, ஆரியத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான சண்டை களமாக நாங்கள் கருதுகிறோம். திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்குமான சண்டை களமாக கருதுகிறோம். இந்த சண்டை களத்தில் தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்பதற்காக சீமானும் சீமானுடைய தம்பிகளும் இந்த களத்திலே வந்து நிற்கின்றோம். என் அன்பு சொந்தங்களே, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை கடந்த ஆண்டு அள்ளி கொடுத்தோம். புதுச்சேரி உட்பட 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை அள்ளி கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் பாராளுமன்றத்தில் நமக்காக என்ன பேசினார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்ற, தற்போதும் போட்டியிடுகின்ற நவாஸ் கனி அவர்கள் இந்த ராமநாதபுரம் தொகுதி மக்களுக்காக நாடாளுமன்றத்திலே ஒரு குரல் எழுப்பினார் அல்லது பேசினார் என்று யாராவது ஒருவர் ஒன்றை சொல்லுங்கள். 234 கேள்விகளை கேட்டிருக்கார். யார்கிட்ட கேட்டாரு? யார்கிட்ட கேட்டாரு? 5 ஆண்டுக்கு முன்பு வாகனத்திலே சாலையோரமாக வந்து வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்ற நவாஸ் கனி அவர்கள் 5 ஆண்டு காலம் கழித்து இப்போதுதான் உங்களை சந்திக்க வருகிறார். என்ன நன்மை கிடைச்சிச்சு? பாராளுமன்றத்தில் நமக்கான உரிமையை யாராவது ஒருவர் பேசினார்களா? எண்ணற்ற உரிமை இருக்கின்றதா? இந்த ராமநாதபுரம் மக்களுக்கு எண்ணற்ற உரிமைகள் இல்லாது அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்களுக்கு பாராளுமன்ற நிதியிலே இருந்து ஒன்றை பெற்று தந்தார்கள் என்று எவராவது ஒருவர் சொல்ல முடியுமா? யாராவது ஒருவர் சொல்லுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் யாராவது ஒருவர் ஒரு நன்மையை செய்தார்கள் என்று யாராவது சொல்ல முடியுமா? மீனவர்கள் அதிகமாக வாழுகின்ற ராமநாதபுரம் தொகுதியில் மீனவர்களுக்காக எவனாவது ஒருவன் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தான், பாராளுமன்றத்தை முடக்கினார் என்று யாராவது ஒருவர் ஒரு செய்தியை படித்ததுண்டா? ஒரு செய்தி யாராவது? இன்று வரை, நேற்று வரை ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றான் சிங்களவன். ஒரு வாய் விட்டு என் நாட்டு மீனவனை நீ எப்படி கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார் என்று கேட்பதற்கு எவனுக்காவது யோக்கியதை இருந்துச்சாடா? எவனுக்காவது? கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததிலிருந்து இன்று வரை இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. தங்கச்சி மடத்துல வந்து பாரு, பச்சிளம் குழந்தைகள் தன்னுடைய தந்தை சிறையிலே இருக்கின்றார், என் அப்பாவை பார்க்க வேண்டும், என் அப்பாவை பார்க்க வேண்டும் என்று அழுகின்ற பொழுது அதை பார்த்து கூட மனம் இறங்காத இவர்கள் எப்படி நம்மளிடத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். 570 மீனவரை இந்திய கடல் எல்லையிலே சுட்டு படுகொலை செய்த அந்த சிங்களவனுக்கு ஆதரவாக நின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும். எவனும் மறந்துட்டு போக முடியாதுடா, எவனும் மறந்து விட்டு போக முடியாது. ஆயிரக்கணக்கான விசைப்படகுகளை பிடித்து அங்கே சிறைபிடித்து அரசுடைமையாக்கியது இதே திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஆட்சியில். மீண்டும் எப்படி நீ உதயசூரியனுக்கு ஏனிக்கு ஓட்டு கேட்டு வர்ற? எப்படி ஓட்டு கேட்டு வர்ற? ஒருவனை கொன்று விட்டார்கள், என்னுடைய வீட்டிலே ஒருவரை கொன்று விட்டார்கள். 20 வருடம் 30 வருடம் கழிச்சு வஞ்சம் வைத்து பழுதிருக்கின்ற தமிழர் கூட்டமே 50 ஆண்டு காலம் நம்மை அடிமைப்படுத்தி இந்த நாட்டிலே வைத்திருக்கின்ற இவர்களை நான் எவ்வளவு தூரம் பழிதொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு ஓட்டை விற்கிறீங்க. 200 ரூபாய் எதுக்குடா உங்களுக்கு கேட்குறேன். எங்க ஊர்ல பன்னி மேய்க்கிறாங்க. ஒரு பன்னியினோட விலை 20,000 ரூபாய். பசு மாட்டினுடைய விலை 50,000 ரூபாய். ஒரு குதிரையினை விட 30 ரூபா, 30,000 ரூபாய். நாய்க்கு கொடுக்கின்ற விலை கூட உனக்கு கொடுக்காது. நாயை விட கேவலமாக நடத்துகின்ற இந்த ஆட்சியாளர்கள் நீங்க எவ்வளவு தூரம் தூக்கி வீச வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். யோசிச்சு பார்க்க வேண்டாமா? என்ன பிரச்சனை இருக்கு? ராமநாதபுரம் மாவட்டம் வறண்ட பூமியாக அறிவித்து விட்டார்கள். விவசாயம் செய்ய முடியவில்லை. காரணம், வறண்ட பூமி, நீர்நிலைகள் எங்கும் இல்லை. அதனால் இங்கே விவசாயம் செய்ய முடியாது என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். நமக்கான நீரை கர்நாடகத்தில் இருந்து வருகின்ற நீரை வாங்கித்தர வக்கில்லை இவர்களுக்கு. அந்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணியில் இருக்கிறார்கள். எப்படி கர்நாடக மண்ணிலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் காங்கிரஸ்காரர்கள். அதே காங்கிரஸ் கட்சி இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கிறது. அவனை அழைச்சி என் மாநிலத்திற்கு நீரை கொடு. 7 கோடி மக்கள் வாழ்கிறார்கள், தினம் தினம் நீருக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரம் அடிக்கு கீழே போர் போட்டு அந்த நீரை எடுத்து குடிக்கக்கூடிய நிலைமைக்கு என் மக்கள் இருக்கிறார்கள். எனக்கு கொடுக்க வேண்டிய நீரை கொடுங்கள் என்று என்றைக்காவது ஒரு நாள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்றைக்காவது பேசியதாக யாராவது ஒருவர் சொல்லுங்கள். எவராவது ஒருவர் சொல்லுங்கள். பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்று யாராவது ஒருவர் சொல்லுங்கள். ஒன்னும் கேட்கல.
இங்க வரும்போது கருப்பு பலனை மேல பறக்க விட்டாங்க. மோடி இங்க வர்றாரு, இந்த காதல் ஜோடியில் செல்ஃபி எடுப்பா அவருங்க. இதுல எடுக்கிறாரு மோடி, இங்கிட்டு ஸ்டாலின் இப்படி இந்த செல்ஃபி எடுக்கிறாரு. இருவரும் காதலர்கள். காரணம் என்ன? இவனை பகைத்து விட்டால் இவனிடத்தில் வருமான வரி அனுப்பி விடுவான், இந்த ஆட்சியை கலைச்சு விடுவான் என்று பயம். அதை கேட்பதற்கு யோக்கியதை இல்லை. எங்களை அடக்குமுறை செய்கிறார்கள். நாங்கள் எப்படி எவ்வளவோ அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை கடந்து வந்திருக்கின்றோம். என் அன்பு சொந்தங்களே, 2009 மதுரை மண்ணிலே எங்கள் அண்ணன் அறிவித்தது, கடைசி வரை எவனோடும் கூட்டணி இல்லாது தனித்துத்தான் களத்திலே நிற்போம், எவனிடத்திலும் ஒத்த சீட்டுக்கு 2 சீட்டுக்கு மண்டியிடுவது தமிழர் கூட்டம் அல்ல என்று மிகப்பெரிய தமிழர் கூட்டத்தை திரண்டி இந்த தமிழ்நாட்டிலே அரசியல் களத்திலே வந்து நிற்கின்றோம். இப்ப இருக்கு, நீங்க வந்து ஏனிக்கு ஓட்டு போடுறீங்க, வாக்கு செலுத்துறீங்க, என்ன பண்ணிடுவாரு? 20ல இருந்து 21. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு வாக்கு செலுத்தினால் 1லிருந்து 2, பாரதிய ஜனதாக்கு வாக்கு செலுத்தினால் 1லிருந்து 2, காங்கிரசுக்கு நீங்க வாக்கு செலுத்தினால் வாக்கு செலுத்தாட்டாலும் ஒண்ணுமே கிடையாது, அது செத்த போனா. இவர்கள் 1 2 வாங்கி என்ன செய்வார்கள்? ஆனால் நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துவது அப்படி அல்ல. இதுதான் தொடக்கம் என் அன்பு சொந்தங்களே, இதுதான் தொடக்கம். ஒன்றிலிருந்து தொடங்குகிறோம். 40ற்கு 40 நாம் தமிழர் பிள்ளைகள் வென்றார்கள் என்ற வரலாற்று பதிவை ராமநாதபுரம் மண்ணிலிருந்து தொடங்க வேண்டும் என்பதற்காக உங்கள் பிள்ளைகள் ஓடோடி வந்து நிற்கின்றோம். இவர்கள் பேசுகிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பானவர்கள் என்று. இஸ்லாமிய மக்களை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம், அரவணைக்கிறோம் என்று சொல்கிறார்கள். எந்த இடத்தில் இஸ்லாமியர்களுக்காக இவர்கள் போராடினார்கள்? ஒன்றை சொல்லுங்கள். யாராவது ஒரு இஸ்லாமியர் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கான அதிகாரத்தை அங்கீகாரத்தை கொடுத்தார்கள் என்று யாராவது ஒருவர் சொல்லுங்கள். இல்ல. உங்களை சிறுபான்மை சிறுபான்மை என்று சொல்லி காலுக்கு கீழே போட்டு நசுக்கியவர்கள் இவர்கள் தான். சட்டமன்றத்திலே தீர்மானத்தை போட்டு கோவை குண்டுவெடிப்புக்கு காரணமானவர்கள் இஸ்லாமியர்கள் என்று சொல்லி அவர்கள் தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தியது கலைஞர் கருணாநிதி தான் என்பதை யாரும் மறந்துவிட்டு போக முடியாது. இன்றைக்கு நிப்பாட்டி இருக்காங்கல்ல 22 வேட்பாளரை, ஒரு இஸ்லாமியர் இருக்காரா? இல்ல. காரணம் என்ன? அவர்கள் வாக்குக்கு மட்டும்தான் இஸ்லாமியர்களை பயன்படுத்துவார்கள், வேற எதற்கும் பயன்படுத்த மாட்டார்கள். அதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் சொல்கிறோம், சிறுபான்மை சிறுபான்மை என்று உங்களை நசுக்கிய பொழுது அவர்கள் சிறுபான்மை மக்கள் அல்ல, தமிழ் தேசிய இனத்தினுடைய பெரும்பான்மை மக்கள் என்று உரக்கச் சொன்னவர் எங்கள் அண்ணன் சீமான். அதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த இடத்தில் ஓடோடி வந்து நிற்கின்றோம்.
இஸ்லாமியர்களுக்கு ஒன்றென்றால் முதலாளாக இந்த களத்திலே வந்து நிற்பது நாம் தமிழர், நாம் தமிழர் தம்பிகளும் தான். அதை மறந்துவிட்டு யாரும் கடந்து போக முடியாது. இப்ப நாங்க இருக்கோம், எங்கள் கையிலே அதிகாரம் வந்துருச்சுன்னு வையே, அனைவருக்கும் சரியான சமமான கல்வி. இன்றைக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது என் அன்பு சொந்தங்களே. பணம் உள்ளவர்கள் தான் படிக்க முடியும், பணம் உள்ளவர்கள் தான் உயர்ந்த கல்விக்கு செல்ல முடியும் என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. பணம் இல்லாதவர்கள் ஏழை கல்வியிலே படிக்க முடியாது, பணம் உள்ளவர்கள் பொருளாதாரத்தில் மேம்பட்டவர்கள் உயர்கல்விக்கு செல்ல முடியும் என்ற ஒரு நிலைமை கட்டமைப்பு இங்கே இருக்கின்றது. நாங்கள் வந்து அப்படி அல்ல, அனைவருக்கும் சரியான சமமான கல்வி. ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம். ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்ல. அனைவருக்கும் சரியான சமமான கல்வி. அதை கொடுப்பதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் ஓடோடி வந்து நிற்கின்றோம். சாத்தியமா? இருக்கு சாத்தியம். சாத்தியம் இல்லாத ஒன்று இந்த நிலத்திலே இல்லை. சாத்தியப்படுத்துவதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் ஓடோடி வந்து நிற்கின்றோம். முதல்ல அப்படித்தான் சொன்னாங்க. 2016 அண்ணன் தேர்தல் களத்தில் நிற்க மாட்டேன், 234 தொகுதி வேட்பாளர் நிப்பாட்டுறதற்கு உங்களுக்கு ஆள் இருக்குதான்னு கேட்டான். சாத்தியம் இருக்கான்னு கேட்டான். 234 வேட்பாளர்களும் ஒரே மேடையில் வைத்து அறிமுகம் செய்தார். அதன் பிறகு கேட்டார்கள், நீங்கள் வாக்குகளை வாங்குவீர்களா என்று கேட்டார்கள். 5000 வாக்குக்கு குறையாது எல்லா தொகுதியிலும் வாங்கினான். அதற்கு பிறகு கேட்டார்கள், வென்றீர்களா என்று. நிறைய தேர்தலில் நிறைய இடங்களில் நாம் தமிழர் கட்சி தான் நிறைய பேர் வெற்றியை பாதிச்சது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. பெண்ணியம் பேசுகிறார்கள் இவர்கள். பெண்ணியம் 20க்கு 20 விழுக்காடு ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு 50க்கு 50 விழுக்காடு தமிழ்நாட்டிலே கொடுத்தவர் எங்கள் அண்ணன் சீமானை தவிர யாராவது ஒருவரை காண முடியுமா? இந்த அமர்ந்திருக்காங்க பெண்கள், எவ்வளவு அமைதியா அழகா எந்த ஒரு பயமே இல்லாம ஆண்களுக்கு நடுவுல பெண்கள் அமர்ந்திருக்காங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் கூடுகின்ற கூட்டத்திலே இப்படி அமர முடியுமா? இடுப்பு பிடிச்சி கிள்ளுவான் அயோக்கிய பையன். யாராவது ஒருவர் உங்கள் ஆழ் மனதை தொட்டு சொல்லுங்கள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்திலோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்திலோ நீங்கள் சென்றால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லடா. அப்படிப்பட்ட பிள்ளைகள் நாங்கள் கிடையாது. பாரு எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்கானே. பாரதிய ஜனதா கூட்டத்தில் யாரும் போக முடியாது, ஏன்னா கற்பழிச்சிருவான் அவன். அவன் அயோக்கிய பையன் இல்ல. இப்ப நான் அந்த வெளிநாட்டுல இருந்து சுற்றுலா வந்திருக்காங்க ஒரு பெண்ணு, பாவம்டா, கணவனோட வந்த பெண்ணை கற்பழித்தவன் அயோக்கிய பயர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள். அவன் இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்குவதற்கு என் அன்புக்குரிய சொந்தங்கள் நீங்கள் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும். இனியும் மாறி மாறி இவர்களுக்கு வாக்கு செலுத்தி நீங்கள் என்னத்தை கண்டீங்க சொல்லுங்க?
பெண்களுக்கு நேராக ஆண்களை அரசியல் களத்திற்கு வர விடவே பயந்தவர்களுக்கு நடுவிலே 20 தொகுதிகளிலே பெண் வேட்பாளர்களை நிறுத்தி களம் காண்கின்றவர்கள் நாங்கள். எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தால் இந்த நாடு எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். பாராளுமன்றம் இருக்கின்றது, பாராளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் செய்த நன்மைகளை சொல்லி ஓட்டு கேட்பாங்க, வாக்கு கேட்பாங்க. ஸ்டாலினும் எடப்பாடி எப்படி தெரியுமா கேட்கிறாரு? ஒருத்தன் செங்கலை தூக்கி நிற்கிறான், ஒருத்தன் யாரு மோடியோட பல்ல காட்டிட்டு நிற்கிறான்னு சொல்றான், ஒருத்தன் அப்படியே தவந்து வர்றதை காட்டிக்கிட்டு இருக்கான். சரியான ஆண் மக்கள் தமிழ்நாட்டிலே உண்மையாக நீங்கள் அரசியல் செய்தது உண்மை என்றால் எங்கள் ஆட்சியிலே மக்களுக்கான இத்தனை திட்டங்களை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் மக்களுக்கான இத்தனை திட்டங்களை கொடுத்திருக்கிறோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று கேட்பதற்கு எவனுக்காவது யோக்கியதை இருக்காடா? ஏன்னா அவன் எந்த திட்டமுமே செய்யல. ஒருத்தவன் கட்சியை காப்பாற்ற போறான்னா ஒருத்தவன் கட்சியில இருந்து காப்பாத்தின பணத்தை காப்பாற்ற போறான். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை இந்த மண்ணில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என் அன்பு மக்களே. இதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் சொல்லுகிறோம். இந்த தொகுதியில எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு குரல் கொடுப்பதற்கு யாருக்காவது ஒருவருக்கு துணிவு இருக்கிறதா என்பதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். 5 ஆண்டு காலம் அடிமை நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கான உரிமை எதுவுமே இல்லை. பாராளுமன்ற நிதியில் இருந்து இத்தனை நபர்களை படிக்க வைத்தார் நவாஸ்கனி என்று யாராவது படித்ததுண்டா? பாராளுமன்ற தொகுதியின் நிதியிலே இருந்து சாலையை போட்டு கொடுத்தார், தெருவிளக்கை போட்டு கொடுத்தார், இல்லது குடிநீரை அமைத்துக் கொடுத்தார் என்று யாராவது ஒரு செய்தி படித்ததுண்டா? இல்ல. காரணம் என்ன? 3 மடங்கு சொத்து மதிப்பு இன்றைக்கு உயர்ந்திருக்கின்றது நவாஸ்கனி அவர்களுக்கு. ஓட்டுக்கு 200 300 பணத்தை வாங்கிக் கொண்டு வாக்கு செலுத்துகின்ற என் அன்பு மக்களே, 200 ரூபாய்க்கு நீங்கள் வாக்கு செலுத்தினால் 5 ஆண்டு காலம் இந்த மண்ணிலே அடிமையாக வாழ்வீர்கள் என்பதை உணர்ந்து நீங்க வாக்கு செலுத்தணும். நாங்க அப்படியல்ல, ஒரு சொந்த காசை போட்டு 3 நாள் வேலை. இதுல காவல்துறை வேற இடையூறு. எப்படி இங்க கூட்டம்னு தெரியும், நாம் தமிழர் கூட்டம்னு மாவட்ட கண்காணிப்பாளர் வந்துட்டாராம். எல்லா ஒளிபெருக்கியும் ஆஃப் பண்ணு, எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணு, கூட்டம் நடக்குன்னு தெரியும். இந்த இடத்துல கூட்டம் நடத்துகிறார்கள் நாம் தமிழர் பிள்ளைகள்னு தெரியும். ஒளிபெருக்கி எப்படி ஆஃப் பண்ணுன்னு சொல்றாங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டம் போட்டால் தடுப்பதற்கு இவர்களுக்கு துணிவு இருக்கிறதா? இதே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடத்துல கூட்டம் போட்டு பணம் கொடுக்கிறார்கள் என்று நாங்கள் ஆதாரத்துடன் நிரூபித்தால் அவர்கள் மீது வழக்கு போடுவதற்கு இவர்களுக்கு துணிவு இருக்கிறதா? இல்ல. காரணம் என்ன? அதிகாரம் வலிமையற்ற பிள்ளைகள் இவங்களை என்ன பண்ணிடுவாங்க நம்மள சொல்லிட்டு ஆணவ திமிரு. ஒரு நாள் எங்களுக்கு கையிலும் அதிகாரம் வரும்.
ஒரு நாள் எங்கள் கையிலும் அதிகாரம் வரும். அந்த அதிகாரம் வருகின்ற பொழுது நாங்கள் எப்படி இருப்போம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் 10 நிமிடம் தான் இருக்கின்றது. அண்ணன் அவர்கள் ராமநாதபுரத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றார். இந்த பகுதியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர் நல்ல படித்தவர், ஒரு மருத்துவர், அதிகமாக மீனவர்கள் சம்பந்தமான ஆய்வுகளை நடத்தி மிகப்பெரிய அளவில் அந்த ஆய்வை நடத்தியவர் இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்றார். அவருக்கெல்லாம் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். அவருக்கு வாக்கு செலுத்த வேண்டாம். கேரளா இருக்கின்றது, இந்தியா கூட்டணி என்று ஒரு கூட்டணியை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இங்கே கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எல்லாம் கூட்டணியிலே நிற்கிறார்கள். ஆனால் கேரள மண்ணிலே காங்கிரசும் கம்யூனிஸ்டும் எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனால் இங்கே கள்ள உறவு வைத்திருக்கின்றார்கள். மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தில் இருக்கின்றார். அவர் பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார், இந்தியா கூட்டணியிலே நான் இருக்கிறேன், ஆனால் என் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்துத்தான் நிற்பேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட கேவலமான கூட்டணியை வைத்து இன்றைக்கு அதிகாரத்தில் வந்திருக்கின்றார்கள். தேர்தல் பத்திரம் ஒண்ணுங்க, அமலாக்கத்துறை, நாங்கள் வந்தால் கருப்பு பணத்தை ஒழிப்போம், நாங்கள் வந்தால் இந்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் ஒழித்து அதை மக்களுக்கு திருப்பி கொடுப்போம் என்று சொன்ன ஐயா நரேந்திர மோடி அவர்கள் எத்தனை இடத்திலே கருப்பு பணத்தை ஒழித்தார்கள் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். எந்த இடத்திலே ஒழித்தார்? எந்த இடத்திலே பாரதிய ஜனதா கட்சியும் அந்த கட்சியினுடைய பிரதமரும் ஒழித்தார் என்பதை நீங்கள் சொல்லுங்கள். எவன் பணம் வச்சிருக்கானோ அவன்கிட்ட புள்ள போய் அமலாக்கத்துறை சோதனை விடுறது, அவன்கிட்ட இருந்து பல ஆயிரம் கோடிகளை வாங்குறது. 6000 சொச்சம் கோடிகளை தேர்தல் நிதியாக ஒவ்வொரு நிறுவனத்திலும் வாங்கி இந்த அதிகாரத்தில் இருக்கிறவர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள். 686 கோடி தேர்தல் பத்திரத்திலே பல முறைகேடுகளை செய்து கொள்ளையடித்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள். இவர்கள் எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள் பாரதிய ஜனதாவோடு பிடிஎம் என்று. பாராளுமன்றத்தில் NIA சட்டம் கொண்டு வருகின்ற பொழுது அதை ஆதரித்து வாக்களித்து நின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். மறந்துவிட்டு கடந்து போக முடியாது, மறந்துவிட்டு கடந்து போக முடியாது. இவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த நாடு வல்லரசாகும். 2024 வல்லரசாகிவிடும், 2025 வல்லரசாகி எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? கடைக்கோடியிலே இருக்கக்கூடிய, கிராமத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடியிலே வாழக்கூடிய மக்களுக்கு இருக்க இருப்பிடம், குடிக்க குடிநீர், கழிப்பதற்கு கழிப்பட வசதி எதுவும் செய்து கொடுக்க முடியாது. வக்கற்றவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த நாடு வல்லரசாகிறது என்று. எப்படி ஏற்றுக்கொள்வது? இன்றும் சாலை ஓரத்திலே மலம் கழிப்பதற்காக 4 மணிக்கு பெண்கள் சாலை ஓரத்திலே நின்று கொண்டிருக்கின்ற அவல நிலை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறா. எவனுக்கு அவன் தெரியுமா? எத்தனை பேருக்கு நீ கட்டி கொடுத்துருக்க?
எத்தனை பேருக்கு கழிவறை கட்டி கொடுத்திருக்கு சொல்லு, பட்டியல் போட்டு சொல்லு. யாராவது ஒருவர் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான இத்தனை திட்டங்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று யாராவது ஒருவர் சொல்லி வாக்குகளை கேட்க முடியுமா? முடியாது. காரணம் என்ன? ஒன்றும் செய்யலை, ஒண்ணுமே செய்யலை. நாங்கள் வந்தால் என்ன செய்வோம்? நீங்க கேட்கலாம், அவங்களும் அப்படித்தான், நீங்க எப்படி அப்படின்னு. நாங்கள் சொல்வதைத்தான் செய்வோம். என் அன்பு மக்களே, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நேர்மையாக நிற்கக்கூடிய பிள்ளைகள். எவனிடத்திலும் லஞ்சமில்லை, ஒரு ரூபா எவன்டையும் வாங்கல. என் உறவுகளிடத்திலே கையேந்தி பிச்சை எடுத்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கின்றோம். 50 ஆண்டு காலம் கொடுத்து விட்டீர்கள். 50 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுத்து விட்டீர்கள். 50 ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு கொடுத்து விட்டீர்கள். பாரதிய ஜனதா காங்கிரசுக்கு கொடுத்து விட்டீர்கள். ஒரே ஒரு முறை பெருமை மிக்க தமிழர் என்கின்ற தேசிய இனத்திற்காக உங்கள் வாக்குகளை தாருங்கள் என்று உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே வந்து நிற்கின்றோம். அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே கேட்டு வந்து நிற்கின்றோம். நீங்கள் சிந்திச்சு பாருங்க, நன்றா சிந்திச்சு பாருங்க. 200 ரூபா கொடுக்குறான், காரங்காரெல்லாம் காசு கொடுத்துட்டு மாட்டிருக்கான். ஒருத்தர் மேல வழக்கு இல்லை, ஒருத்தர் மேல வழக்கு கிடையாது. கோர்ட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் எல்லாரும் கூடுறாங்க, அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. நாங்கள் அப்படி அல்ல. எங்களிடத்தில் கொடுப்பதற்கு பணம் இல்லை, எங்களிடத்தில் கொடுப்பதற்கு கொண்ட கொள்கை இருக்கின்றது, வலிமை மிக்க லட்சியம் இருக்கின்றது. அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக, அந்த லட்சியத்தை உங்களிடத்திலே சொல்லி வாக்குகளை கேட்பதற்காக உங்கள் பிள்ளைகள் வந்து நிற்கின்றோம். என் போன்ற லட்சக்கணக்கான பிள்ளைகளை சாதி மத சகதியிலிருந்து பிடுங்கி நல்ல ஒரு தமிழ் பிள்ளைகளாக இந்த மண்ணிலே நட்டு வைத்த எங்கள் அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துவதற்காக நீங்கள் எல்லாம் இந்த முறை ஒளிவாங்கி சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தர வேண்டும். விவசாயி சின்னம் கொடுத்தான், புடுங்கிட்டான். கேட்டா கர்நாடகத்தில் ஒருத்தனை கொடுத்தோம் சொல்றான். இன்னைக்கு கொடுத்திருக்கான் ராமநாதபுரத்திலே ஓ பன்னீர்செல்வம் என்று முன்னாள் முதலமைச்சருக்கு எதிராக நிற்கின்ற ஒருவருக்கு இன்றைக்கு விவசாய சின்னம் கொடுத்திருக்கின்றார். நாங்கள் கேட்டதற்கு என்ன தெரியுமா சொன்னா, அதை கொடுத்துட்டோம் சொன்னா. இன்னைக்கு சுயேட்சை வேட்பாளருக்கு விவசாய சின்னம் கொடுத்திருக்கின்றான். காரணம் என்ன? தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்குவதில்லை. தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இவர்கள் விவசாய சின்னத்தை கொடுத்து விட்டால் வென்று விடுவார்கள் என்ற பயம். எங்கள் அண்ணன் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரை சொல்வது, மக்கள் சின்னத்தை பார்த்து வாக்களிப்பதை மறந்து எண்ணத்தை பார்த்து வாக்களிங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். எந்த சின்னம் கொடுத்தாலும் அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்தில் நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கிறோம் என்பதை உங்களிடத்திலே சொல்லுகிறோம். இதுவரையும் சாதிக்காகவும் மதத்திற்காகவும் கூடிய நீங்கள் இதுவரை இந்திய தேசியத்திற்காக கூடிய நீங்கள் ஒரே ஒரு முறை தமிழர் என்கின்ற பெருமைமிக்க தமிழர் என்கின்ற தேசிய இனத்திற்காக கூடுங்கள். உங்கள் வலிமையை தாருங்கள். 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு உங்கள் வாக்குகளை விற்றது போதும் என் அன்பு மக்களே. நாங்கள் இந்த நாட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டு மக்களுக்கானவர்கள், இன்னொரு தலைமுறை வாழ்க்கைக்கானவர்கள். நாங்கள் சுதந்திரமாக வாழவில்லை, நாங்கள் அடிமை நிலையில இருந்து கொண்டிருக்கின்றோம். நாளை வருகின்ற இளைய தலைமுறை பிள்ளைகள் சுதந்திரமாக வாழ வேண்டும், அவர்களுக்கு அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை இழந்து இந்த மண்ணிலே வந்து நிற்கின்றோம். இந்த நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு எண்ணற்ற வழக்குகள், எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு 120க்கு மேற்பட்ட வழக்குகள். தமிழ்நாட்டிலே என் அன்பு சொந்தங்களே, மக்களுக்காக போராடி 120க்கு மேற்பட்ட வழக்குகளை பெற்றவர் எங்கள் அண்ணன் சீமானை தவிர யாராவது ஒருவரை நீங்க சொல்ல முடியுமா? நித்தம் நித்தம் நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏறுகின்ற எங்கள் அண்ணன் சீமான் ஒரு நாள் சட்டமன்றத்தில் ஏற வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். என் அன்பு சொந்தங்களே, இதையெல்லாம் மனதிலே கொண்டு நடக்க இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய பெருவாரியான வாக்குகளை ஒளிவாங்கி என்கின்ற மைக் சின்னத்திலே வாக்களித்து இந்த ராமநாதபுரம் மண்ணிலே முதல் வெற்றி தொடங்கட்டும். மதிப்பிற்குரிய அம்மா சந்திரபிரபா அவர்களுக்கு உங்களது வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.